அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு ஆயுளை கணிப்பது எப்படி. எந்த ஒரு ஜாதகத்திலும் முதலில் லக்னம் லக்னாதிபதி நல்ல நிலைமையில் அமர்ந்திருக்க வேண்டும். அதனடுத்து அஷ்டமாதிபதி எட்டாம் வீட்டு அதிபதி ஆயுள்காரகனின் சனி பகவானின் நிலைமை. அதனடுத்து 8க்கு 8ஆம் வீட்டு அதிபதி லக்னத்திற்கு 3ஆம் வீட்டு அதிபதியின் நிலைமை. அதன் பிறகு ராசிநாதனின் நிலைமை. சில நிலைகளில் லக்னம் என்பது வலுவிழக்கும் பட்சத்தில் ராசி என்பது ஜாதகரை தலைமை தாங்கி வழிநடத்தி செல்லும். எனவே ஒருவரின் ஆயுளை தீர்க்க ஆயுளா, மத்தியம ஆயுளா, அற்ப ஆயுளா அல்லது பாலாரிஷ்ட தோஷம் உள்ளதா, இது போன்ற விஷயங்களை கணிப்பதற்கு நாம் முதலில் லக்னம் லக்னாதிபதி 8க்குடையவன் ஆயுள்காரகன் சனி 3க்கு 3ஆம் வீடு 3க்கு 8ஆம் வீடான லக்னத்திற்கு 3ஆம் வீட்டு அதிபதியின் நிலைமை, அதனடுத்து ராசிநாதனின் நிலைமை. மூன்று கிரகங்கள் லக்னாதிபதி அஷ்டமாதிபதி ஆயுள்காரகன் இம்மூன்று கிரகங்களும் சுபரின் தொடர்பிலோ அல்லது இரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் ஏதேனும் இரு கிரகம் லக்னாதிபதியோ அஷ்டமாதிபதியோ சனியோ நல்ல நிலைமையில் இருக்கின்ற பட்சத்தில் ஜாதகர் இரு கிரகங்கள் ஆட்சி உச்சம் அடைந்திருந்தாலும் ஜாதகர் 75 வயது கடந்து வாழ்வார். அவயோக தசை நடப்பில் வந்தாலும், அவயோக தசை அஷ்டமாதிபதி தசையோ மாரகாதிபதி தசையோ நடந்தாலும் இங்கு லக்னத்தின் நிலைமைக்கு ஏற்ப, அஷ்டமாதிபதியின் நிலைமைக்கு ஏற்ப, ஆயுள்காரகனின் சனியின் நிலைமைக்கு ஏற்ப, மாரகாதிபதியின் மற்ற கிரகங்கள் தொடர்பு இது போன்ற விஷயங்கள் ஜாதகர் இன்னல் ஆயுள் கண்டம் ஏற்படுமா அல்லது ஆயுள் கண்டத்தை தாண்டி வாழ்வாரா என்பது போன்ற விஷயங்களை நாம் கணிக்க முடியும். எனவே லக்னாதிபதி நல்ல நிலைமையில் லக்னத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும், லக்னாதிபதி 5 9 கூடிய நல்ல பாவங்களில் அமர்ந்திருந்தாலும், லக்னத்தை இங்கு சுபர் தொடர்பு பெற்றிருந்தாலும் லக்னம் என்பது வலுப்படும். 8ஆம் அதிபதி யோகாதிபதிகளோடு இணைந்திருந்தாலும் ஜாதகருக்கு தீர்க்காயுள் என்று சொல்லப்பட்டுள்ளது. எனவே ஒருவரின் ஆயுள் என்பது அவயோக தசையே நடப்பில் வந்தாலும் ஜாதகருக்கு உடல்நலக் கோளாறு மற்ற பல்வேறு விதமான போராட்டங்களை கொடுத்தாலும் ஆயுள் என்பது நான்கு வீட்டு அதிபதிகளை கொண்டே இங்கு தீர்மானிக்கப்படுகிறது. லக்னாதிபதி, அஷ்டமாதிபதி, ஆயுள்காரகன் சனி, லக்னத்திற்கு 3ஆம் அதிபதி, அதன் பிறகு ராசிநாதனின் நிலைமை. இந்நான்கு கிரகங்களும் குறைந்தபட்சம் இந்நான்கு கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருந்தாலும் ஜாதகர் தீர்க்காயுளுடன் வாழ்வார். இந்த இரண்டு வீட்டு அதிபதிகள் லக்னாதிபதியோ அஷ்டமாதிபதி இரண்டு வீட்டு அதிபதிகள் நல்ல நிலைமையில் இருந்தாலும் ஜாதகர் மத்தியம ஆயுளை கடந்து வாழ்வார்.
எனவே அவயோக திசை நடந்தாலும் ஆயுள் கண்டத்தை, ஆயுள் பயத்தை கண்டு அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. ஆயுளை நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. லக்னாதிபதி நல்ல நிலைமையில் இருந்தாலும் ஜாதகர் லக்னத்தை விட மாரகாதிபதி வலுக்கூடக்கூடாது, லக்னாதிபதியை விட அஷ்டமாதிபதி வலுக்கூடக்கூடாது. எனவே லக்னாதிபதி நல்ல நிலைமையில் இருந்தாலே ஜாதகர் மத்தியம ஆயுள் கடந்து வாழ்வார் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.